ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம திருநெல்வேலியில் இருக்க nellaiyappar Kovil. வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போகிறன்றக்காக இந்த ஒரு வருஷம் புதுசாக ஒரு கோயில் போகலான்னு போனது தான் nellaiyappar Kovil. இதோட புகழ் கடல் கடந்து போயிருக்குன்றது ஒரு அருமையான எக்ஸாம்பிள் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற nellaiyappar Kovil. எவ்வளோ பக்கம் வரைக்கும் போயிருக்கேன். ஆனால் அந்த கோயிலுக்குன்னு போகிறதுக்கு ஒரு நாளுமே எனக்கு கடவுள் அனுமதி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சிவனை பார்க்கணுன்னா அவரை கூப்பிடணும், நம்மளை அவர் கூப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம போக முடியும். நம்மளாம் நினச்சா போக முடியாது இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் இருந்துச்சு. அப்படி ஒரு பாக்கியமாக இந்த சிவராத்திரி கிடச்சிது. அதுக்கு போகணுன்றக்காக நானும் என் ஒய்ஃபும் 6 மணிக்கு கோயிலுக்கு போகிறக்காக கிளம்பி வந்துட்டோம். ஸோ எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கணும், அது எந்த அளவுக்கு வரவேற்பாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஈவினிங் 6 மணிக்கு வந்ததுனால கூட்டத்துக்கு முன்னாடி போன மாதிரி போய், அப்படியும் 6 மணிக்கு போயும் கூட லைனில் நிற்கிறதுக்காக பெரிய கூட்டமே நின்றுட்டு இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு அருமையான நாளில் கூட்டமாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ரீசன்னா முருகன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தவங்க இருந்தாங்க. சரி, நம்மளும் லைனில் நின்று பார்த்து ஒன்று ஒன்றா ரசிச்சுட்டு போகலாமேன்னு போயிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா தான் தெரிஞ்சது இந்த பெரிய நந்தி. இந்த நந்தியை சிலையை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. பெரிய சிலை, அதுக்கு அழகாக வடிவமைச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. அதை எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்கன்றதை அப்படியே பாருங்களேன். எத்தனையோ சிவன் கோயில் போயிருந்தாலும் இந்த சிவன் கோயில் வந்து எனக்கு ஒரு புதுசாக ஒரு ஃபீல் கிடச்சிது. எதனாலன்னா நான் போன கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு இருக்கும். ஆனால் இந்த கோயில் அளவுக்கு பிரம்மாண்டமாக கோயில்னு இது வரைக்கும் போனதே இல்லை. இப்படிப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான கோயிலில் இவ்வளோ ஒரு அருமையான சிவனுக்கு ஏற்ற சிவராத்திரி அன்னைக்கு நான் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன ஒரு ஹாப்பியானது என் ஒய்ஃப் தான். ஏன்னா 3 வருஷத்துக்கு மேலே அவள் தான் போராடிட்டே இருந்தான், என்னை கூப்பிட்டு போ, என்னை கூப்பிட்டு போன்னு. இந்த கோயிலில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வந்ததுனால எந்த இடத்துல சூரிய வெளிச்சம் வரும்னு எனக்கு சரியாகவே தெரியல. ஏன்னா நான் வந்ததும் ரொம்ப லேட்டு தான். நெல்லையப்பர் கோயிலில் போய் நான் ஆச்சரியப்பட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் நெல்லையப்பர்ன்ற சிவனை கும்பிட்டுட்டு ரைட் சைடில் திரும்பின உடனே யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா அங்கே விஷ்ணு இருப்பார். விஷ்ணு வந்து 5 தலை நாகத்துக்கு கீழே தூங்குற மாதிரி இருப்பார். நான் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அப்போ தான் எனக்கு உடனே தோணுச்சு, விவேக் சொன்ன மாதிரி அரியும் சிவன் ஒன்று அறியாத ஆயிரம் ஒன்றுன்றதை எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு. இங்கே திருநெல்வேலியில் இருக்கிற nellaiyappar Kovil கடல் கடந்து இருக்கிறவங்களுக்கு கூட இதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் தான். இலங்கையை ஆண்டுட்டு இருந்த ராவணன் என் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது இங்கே தான். இதுக்கு முன்கூட்டி நான் பார்த்ததில் எங்கே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டதே கூட இல்லை. ராமாயணம் பார்த்து நான் ராவணன் எவ்வளோ பெரிய சிவன் பக்தன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு இந்த இடத்துல இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் கேள்வியும் பட்டதில்லை. சரி, பட்டையை போட்டு என்னடா பின்னாடி போகிறான்னு சொல்லி அவ கூட நின்று பார்க்கும்போது தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சுது. யாருன்னு பார்த்தா நம்ம முருகப்பெருமான் தான். அவ்வளோ மங்களமாக அவ்வளோ அழகாக காட்சியளித்தார். ஆனால் ஏன் ராவணனை கீழே வச்சிருக்கு, முருகப்பெருமானை மேலே வச்சிருக்குன்றது எனக்கு புரியலை. ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்னை போல் நீங்களும் நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு தெரிவிங்க. Thank you.